வணக்கம், வாழ்க வளமுடன். இன்று பணி ஓய்வு பெறும் நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். குறிப்பாக சொல்லணும்னா இன்று பணி ஓய்வு பெறும் நண்பர் திரு வல்லவன் கண்காணிப்பு பொறியாளராக இருந்து இன்று புதுவை அரசு பணியிலிருந்து ஓய்வு பெறுகிறார். திருமதி மீனாட்சி, இவர்கள் இருவரும் அவர்கள் படித்த காலத்தில் அவர்களுடன் நானும் காலேஜ் போய் வந்து கொண்டிருந்தேன். இதிலிருந்தே புரியும், அவர்கள் படித்தார்கள், நான் போய் வந்து கொண்டிருந்தேன். அப்படி எங்களோட நட்பு வட்டம். இன்னும் சொல்லப்போனால் வல்லவனை கூட சமீபத்தில் சந்திச்சிருக்கிறேன். திருமதி மீனாட்சியை பார்த்ததில்லை. I think after eighty four சுத்தமாக பார்த்தது ஞாபகம் இல்லை. ஆனாலும் கூட படித்தவர்கள் என்று பணி ஓய்வு பெறுவது கண்டிப்பாக அவங்கள ஒரு வாழ்த்து செய்தி கொடுக்கணும்னு சொல்லிட்டு, சரி நம்ம யூடியூப் சேனலில் தான் நிறைய இருக்குதே, இதில் ரி ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தேன். ரெண்டு பதிவுகள், ரெண்டையும் நான் ரொம்ப நாளைக்கு அப்புறம், இது கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடிய பதிவு, இன்று திரும்ப அதை கேட்டேன். எனக்கே மிக நிறைவாக இருந்தது. ஏன்னா நான் சொல்லணும்னு நினைக்கிற எல்லாத்தையும் அதில் சொல்லியிருக்கிறேன். லைஃப் ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் என்று சொல்லிட்டு என்னுடைய யூடியூப் சேனலில் போய் தேடி பாருங்கள். ஒரு முழுமையான பதிவாக அது உண்டு, கண்டிப்பாக நம்புகிறேன். அதை பார்க்கணும் நீங்கள் எல்லாம். சரி, அதோடு நிறுத்திட்டோமா, இது என்ன யூடியூபுக்கு விளம்பரமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. நான் உங்களுக்கு சொல்ல போகிற ஒரு மூன்று முக்கிய விஷயங்கள். பணி ஓய்வுங்கிற வார்த்தையே இது கொஞ்சம் மாற்றி அமைத்துக் கொள்ளுங்கள் உங்கள் வாழ்க்கை சிறக்க. பணி மாற்றம், மீண்டும் ஒரு புது வாழ்க்கை, செய்து கொண்டிருந்த வேலையை இப்போது நாம் மாற்றிக்கொள்கிறோம் அப்படி என்ற மனநிலைக்கு மாறுங்கள். கண்டிப்பாக பிஸியாக இருங்க. ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் பிஸியாக இருக்கணும். ஏதோ வித ஒரு விதத்தில் புதிய விஷயங்களை நீங்கள் கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். ஏன்னா இந்த வாழ்க்கை நீண்ட பயணம். அதில் இப்போ ஒரு சிறு என்ன சொல்கிறது, ஒரு மோட்டலில் சாப்பிட்ற மாதிரி இப்போ இறங்கி இன்னொரு இடத்துக்கு ட்ராவல் பண்ண போகிறீங்க. ஸோ உங்களை சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்கு எப்போதும் புதிதாக எதையாவது சிந்தனை செய்வது, புதிதாக எதையாவது செய்கிறதுங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கிங்க. ரெண்டாவது, எந்த காரணத்தை கொண்டும் உங்களோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை குறைச்சிக்காதீங்க. எஸ், பணி ஓய்வுக்கு பிறகு நம்ம வாங்கிட்டு இருந்த அதே பேக்கேஜ் சேலரி இதெல்லாம் இருக்காது. இருந்தாலும் எப்போதும் உங்களோட ஃபைனான்ஷியல் ஸ்டேட்டஸை குறைச்சிக்காதீங்க. குறிப்பாக பென்ஷன் அமௌண்ட் மேலே எதுவும் லோன் வாங்காதீங்க.
இது ரெண்டையும் தெளிவாக புரிஞ்சுக்கிங்க. மூணாவது உறவுகள். அது நம்ம பெற்ற பிள்ளைகளாக இருக்கட்டும், நம்ம சுற்றமாக இருக்கட்டும், அவங்க கூட ஒட்டி வாழுங்க, ஆனால் ஒட்டிக்கிட்டே இருக்காதீங்க. நான் சொல்கிறத இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நான் அந்த யூடியூப் சேனலில் போய்ட்டு அந்த லைஃப் ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட்டை பாருங்கன்னு சொல்கிறேன். அதில் தெளிவாகவே சொல்லியிருக்கிறேன். ஏன்னா உங்களோட ஃபைனான்சியல் ஸ்டேட்டஸ் எந்த காலத்துலேயும் குறையக்கூடாது, டில் your last breath. அதை மைண்டில் வச்சுங்க. புதிதாக படிப்பதற்கு நேரம் ஒதுக்குங்கள். உங்கள் உடல் நலத்திற்கு மிக மிக முக்கியத்துவம் கொடுங்க. அதை தவிர வேறு எதுவும் இப்போதைக்கு ஃபோக்கஸ் வேணாம். ஒரு ஒன் மந்த் உங்கள் உடல் நலத்துக்கு என்ன ஒதுக்கி சில நல்ல விஷயங்களை செய்ய ஆரம்பிங்க. நிறைய ட்ராவல் பண்ணுங்கள். அது புதிய இடங்களாகட்டும், புதிய கோயில்களாகட்டும், நிறைய பயணங்கள். அடிக்கடி நம்ம நண்பர் தேவதாசை பார்க்கும்போது கொஞ்சம் பொறாமையாக இருக்கும். சுற்றிக்கிட்டே இருக்கிறார், சுகவாசியாக இருக்கிறாருங்கிற மாதிரி. அந்த மாதிரி கொஞ்சம் உங்களையும் ஸ்ட்ரீம்லைன் பண்ணி கொஞ்சம் உங்களோட பயணங்களுக்கான திட்டமிடுதல் கண்டிப்பாக இருக்கணும். மேலும் உங்களோட நீங்கள் உங்களுக்கு இருக்கிற இந்த எக்ஸ்பீரியன்ஸ், நீங்கள் இது வரைக்கும் லோடடான அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸோடு இருக்கிற உங்களோட ஆற்றலை கண்டிப்பாக அடுத்த ஜென்ரேஷனுக்கு சொல்லும் ஒரு வழியை தேடுங்கள். கண்டிப்பாக நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ், அது வாழ்வியலாக இருக்கட்டும், வாழ்க்கையாக இருக்கட்டும், இல்லை உங்கள் இன்ஜினியரிங் கெப்பாசிட்டியாக இருக்கட்டும், அதை அடுத்தவங்களுக்கு சொல்லி செல்லக்கூடிய ஒரு வழிவகையை வகுத்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். உங்கள் வாழ்வு சிறக்க வேண்டும். பணி ஓய்வு வாழ்க்கை மீண்டும் புதிய பணியுடன் தொடர வேண்டும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.